தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். ஹைதராபாத்திலிருந்து சமீபத்தில் அயோத்தியா வழக்கில் உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பை வெளியிட்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். அதை படிக்கும் போதே இன்னும் ஒருவரை குறித்து உலக மக்கள் படித்து கொண்டிருந்தார்கள், இன்டர்நெட்ல ஆகட்டும் அல்லது செய்தித்தாளில் ஆகட்டும். அந்த இன்னொரு நபரின் பெயர் என்ன தெரியுமா? திரு பல்பீர் சிங். ஏன் இவர் ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது முதல் முதல்ல பாபர் மசூதியில் உச்சி வரைக்கும் ஏறி அந்த மூன்று டோம்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஆங்கிலத்தில் டோம் என அழைப்பார்கள். நடுவில் நின்று ஆயுதத்தை கொண்டு முதலில் பாபர் மசூதியை தாக்கியவர் என பல்பீர் சிங் அறியப்படுகிறார். அந்த பல்பீர் சிங் அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தவிருக்கிறேன். திரு பல்பீர் சிங், ஆனால் இப்பொழுது அவருடைய பெயர் முகமது ஆமீர். இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார், முஸ்லிமாக வாழ்ந்து வருகிறார். எந்த கையால் பாபர் மசூதியை இடித்தாரோ அதே கையால் சுமார் தொண்ணூறு மசூதிகளை கட்ட உதவி செய்துள்ளார். இவர் ஒரு புரியாத புதிராக இருக்கிறார். இவரை புரிந்து கொள்ளவே இப்பேட்டி. இவர் மனதின் இவர் என்ன ஓட்டங்கள் எப்படி உள்ளது என அறிந்து கொள்ளவே இப்பேட்டி. இவரை புரிந்து கொள்ளும் ஒரு முயற்சி தான் இது. சார் நமஸ்கார். அயோத்தியா வழக்கில் உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
जजमेंट आया है।
வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை இந்தியர்களா அனைவருமே ஏற்றுக்கிறோம்.
इंडियंस ने एडमिट किया एडमिटेबल है,
ரொம்ப வருஷமா இந்த தீர்ப்புக்காக இந்தியர்கள் எல்லோருமே காத்திருந்தோம்.
because
இந்த வழக்கின் தீர்ப்பு இவ்வளவு காலம் வராததால நாட்டின் முன்னேற்றம் தொய்வடைஞ்சிருக்குன்னு சொல்லணும்.
decades were waiting for this judgment.
ரெண்டு தரப்பினருமே அவங்க சார்பா போதுமான அளவு ஆதாரங்கள் கொடுத்தாங்க.
लेकिन यहाँ इस जजमेंट के मामले से जो
ரெண்டு தரப்பினருடைய மனதை அவர்கள் அறிந்த காரணத்தினால் இருவருடைய ஆதாரங்களையும் சமமாகவே பாவித்தார்கள்.
हमारे देश की प्रगति रफ्तार रुक गई, दोनों पक्षों की तरफ से, पार्टीज की तरफ से,
ஆனா தீர்ப்பு ஒரு தரப்புக்கு சார்பாக வந்ததை நான் நல்லதாவே பார்க்கிறேன்.
अपनी तरफ से
ஒருவேளை ஏற்கனவே ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு போல இது அமைஞ்சிருந்தா இரு தரப்பினரும் ஏத்துக்கிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான்.
लेटर से रिलेटेड एविडेंस दिए गए। किसी के एविडेंस को एडमिट किया गया, किसी के एविडेंस को अवॉइड कर दिया गया।
இப்ப தீர்ப்பு வந்துருச்சு.
वो दोनों के दिलों जानते हैं।
இதுக்கு மேல அந்த இடத்தை பத்தின விவாதங்கள் தேவையில்லாதது.
लेकिन फैसला एक तरफ आ गया, ये सबसे अच्छा है।
தீர்ப்பை முழுமையா நாங்க ஏத்துக்கிறோம்.
अगर इसमें बार्टर सिस्टम होता पिछले हाई कोर्ट की जजमेंट की तरह, तो बहुत लोगों को एडमिटेबल नहीं।
இதுல பிரச்சனை என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ்ல சொல்லப்பட்டது இது யாருடைய நம்பிக்கையையும் அடிப்படையாக கொண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பு அல்ல அப்படிங்கிறது.
इंडियन मुस्लिम्स तो इस बारे में कई बार कह चुके थे
ஆனா ஒரு சிலர் இந்த தீர்ப்பு எங்கள் நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றின்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
कि हम को देंगे,
இது யாருடைய வெற்றியும் அல்ல, தோல்வியும் அல்ல.
किसी ने कहा कि हमें ही दे दो।
அப்படி இருக்கும்போது தங்களுடைய நம்பிக்கைக்கான வெற்றி என்று ஒரு சாரார் கூறுவது ஏற்புடையதல்ல.
अब वो जो भी है वो फैसला आ गया। अब हम ना देने की बात करेंगे ना लेने की बात करेंगे, अब हो गया, हम इसको एडमिट।
சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், நீங்களும் ஏற்றுக்கொள்ளலாமே.
இப்படி பேசுறது நீதிமன்றத்தையே அவமதிக்கும் செயல்.
लेकिन इसमें दिक्कत कहाँ है?
அதை யாரும் செய்ய வேண்டாம்.
सुप्रीम कोर्ट की साफ तौर पे लाइन है गाइडलाइंस में कि ये किसी आस्था के आधार पर दिया गया फैसला नहीं है, जजमेंट किसी इसके बिलीफ के आधार पर हमने नहीं दिया।
என்னை பொறுத்தவரை இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா மக்கள் மனசுல ஒரு ஆழமான பயமும் சந்தேகமும் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்த கட்டமா நாங்கள் ஏதேனும் போராட்டமோ அல்லது மேல்முறையீடோ செய்வோம் என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்குது.
अब लगातार रोजाना चैनल्स पे कि हमारी आस्था की जीत हुई है, जो वर्ड ये वर्ड जो यूज किया गया है, इससे लोगों को तकलीफ हो रही है।
அது எங்களை வருத்தப்பட வைக்குது. நான் ஒரு நடுநிலையான மனிதன், அரசியல் பேசுறத விரும்பாதவன். ஆனா எவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது.
हमें रंज उठाना जरूरी है, हम रंज रोड पर ही लेके आ रहे हैं।
அசாமில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எவ்வளவு பேருடைய பெயர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இல்லாம போயிருக்கு, யூபிஎஸ்சில எவ்வளவு பேருடைய பெயர் காணாமல் போயிருக்கு.
अभी अंदर से तकलीफ तो महसूस हो रही है, तकलीफ तो किसी को भी हार
இந்த மாதிரியான விஷயங்களை தான் களைய வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
हार और तंज किया जा रहा है।
எங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒண்ணுதான், அது எங்களுக்கான மரியாதையோடு நாங்க இந்த மண்ணில் வாழணும் அப்படிங்கிறது.
हम रंज नहीं कर रहे, वो तंज कर रहे हैं, वो काबिल काबिल नहीं है।
இங்கேயே பிறந்து வளர்ந்துருக்கோம், இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
अब यहाँ पर कितने लोग
எங்களோட தாய் தந்தையரும் இங்க இருக்கிறவங்க தான். இந்தியாவில் உள்ள அனைவரையும் ஒன்றிணைத்து முன்னேற்ற பாதையை நோக்கி நாம செல்லணும்.
बार बार हर कोई सच कहता है हमारी आस्था की जीत हुई, तो उनके बिलीफ से उनकी आस्था की जीत हुई तो दूसरे लोगों की हार हुई क्या?
சரியான கணக்கெடுப்பின் மூலம் வெளியிலிருந்து வந்தவங்க யாரு, இங்கேயே இருக்கிறவங்க யாரு என்பதை தெரிந்து கொண்டு செயல்படலாம் அப்படிங்கிறதான் நாங்க சொல்ல வர்றது.
यही तो बात है। अब हम दोनों जो है, एक की हार हो उसकी जीत हुई तो क्यों दूसरों को हारा हुआ बताते हैं?
இங்கே எவ்வளவோ முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்கு.
हमने सुप्रीम कोर्ट का फैसला मान लिया तो मान लिया, मान लिया।
எத்தனை விவசாயிங்க தற்கொலை செய்துக்கிறாங்க, அதை சரி செய்வதற்கான வழியை காணணும்.
दूसरा, सुप्रीम कोर्ट की गाइडलाइन की तोहिन हो रही है, there no court.
இந்த நாட்டுல அமைதியும் சாந்தியும் நிலவணும் அப்படிங்கிறது தான் நாங்க விரும்புறோம்.
My personal view कि देखिए, एक बाबरी मस्जिद का मुसलमान एक एक मस्जिद जाने के बाद ये दूसरी चीज़ों पर भी हावी होंगे, दहशत बन गई
நான் ஒரு ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட். வாதம் செய்யணும் அப்படின்னு யாராவது விரும்பினீங்கன்னா நானும் தயார். ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை எத்தனை இஸ்லாமிய அரசர்கள் இருந்தாங்க அப்படின்னு கணக்கிட்டு என்னாலையும் சொல்ல முடியும்.
उस वजह से लोग डरे हुए। आप ये
எத்தனை இடங்கள்ல சண்டை நடைபெற்றிருக்கு, எத்தனை இடத்தை ஆண்டார்கள், அனைத்தையும் சொல்ல முடியும்.
श्योर कर देंगे कि हम आपको किसी भी बातों का विरोध नहीं करेंगे, दूसरे मुद्दे नहीं उठाएंगे, जैसे लोग डर रहे होंगे कि हम मुतलका केस उठाएंगे, दूसरे केसेस को उठाएंगे, वो डर सता रहा है मुसलमानों को।
ஆனா இப்போ இது தேவையில்லாதது. நான் ரொம்ப காலம் இந்து குடும்பத்தை சார்ந்தவனாக இருந்தவன். இன்னும் கூட என்னுடைய உறவினர்கள் இந்துக்களாகத்தான் இருக்கிறாங்க.
मुसलमानों में देखिए, मुसलमान मैं पॉलिटिकल बातें नहीं करता, कितनी सारी रिपोर्ट आई कि आसाम से कितने जो है मुस्लिम जो है इंडिया इंडियंस हैं, उनके वोटर लिस्ट से नाम गायब हैं, कितने नाम गायब हैं, से कितने नाम गायब हैं, इस तरह करके।
இன்றைக்கும் நல்ல உறவோடு தான் நாங்க வாழ்ந்துட்டு வரோம். நான் இஸ்லாமியனா மாறி பல காலம் ஆகுது. ஆனா யாரும் எந்த விமர்சனத்தையும் முன்வைப்பதில்லை. அமைதியா தான் வாழ்ந்துட்டு வரோம். பொதுவா எந்த ஊடகத்துறையினரையும் நானா அழைச்சு பேட்டி கொடுக்கறது கிடையாது. அவங்களா வந்தா மறுப்பதும் கிடையாது.
देखिए, हम अच्छी राजनीति,
அது போலதான் ஓவைசி அவர்களும் ஜெயின் அவர்களும் ஊடகத்துறையினரிடம் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்காங்க.
हमें चाहिए कि हर इंडियंस में जो जिन्होंने फैसला किया I am D के विषय में कि हम इंडिया में रहेंगे, ये जम्मू में पले इसमें रहेंगे, तो उनको क्यों इज्जत से रहने, इंडिया को क्यों दागदार, इंडिया के दायरे में इंडिया के लोगों के साथ
அதை பற்றி விமர்சிப்பதற்கு ஒன்றும் இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு, அதனை நாங்க ஏற்றுக்கொண்டு விட்டோம். அதையொட்டி நாட்டில் அமைதி நிலவ வேண்டும் என்று அனைவருமே கூறி வரும் நிலையில நாங்க அதனை பின்பற்றி வரோம்.
चाहिए कि एक दूसरे का सम्मान करें।
ஆனா நாட்டுல அமைதியை நிலைநாட்டுவது இஸ்லாமியர்களுடைய வேலை மட்டுமல்ல, அனைவருடையதும் தானே.
हम अपनी गंगा जमुनी तहजीब की बात करें, गंगा जमुनी तहजीब में तो सारे
ஆமிர் சாப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் உங்களிடம் நிறைய மாற்றங்கள், பெயர்ல மட்டுமில்ல, வெளித்தோற்றத்துல மட்டுமில்ல, ஆழ் மனசுலையும் தான். அது குறித்து சொல்லுங்களேன்.
பாபர் மசூதி இடிப்பு வழக்குல பலர் ஈடுபட்டாங்க.
अब हमने उन्हें बना दिया है कल, जज्बे के
அதுல நானும் இணைந்து கொண்டேன். அந்த காலகட்டத்தில இருந்த ஒரு விதமான எண்ண ஓட்டத்தின் காரணமாக நான் அதுல முக்கிய காரணியாகவே மாறிட்டேன்.
एक फैसला किया लोगों ने कि बहुत लंबा हो गया, बाबरी मस्जिद नहीं उतार रहे थे।
இது நான் இஸ்லாமியர்களுக்கு இழைத்த மிகப்பெரிய தவறு.
इस मामले में वाले काफ़ी इसमें शामिल हो गए।
ஏதோ ஒரு வேகத்துல நிகழ்ந்த தவறு அது.
ये बताया गया था कि ये जबरन तरीके से बनाई गई थी,
அதை நான் ஒப்புக்கொள்றேன். மசூதிகள்ல பொதுவா அஞ்சு வேளை தொழுகை நடத்துவாங்க. அது போன்ற சமயங்கள்ல அல்லாவின் நாமம் அதிகமா உச்சரிக்கப்படும்.
इस मौके अपनी जिम्मेदारी इतनी बड़ी जिम्मेदारी के साथ इस बात को कर रहा हूँ कि हम मुसलमानों के लिए, हम मुस्लिमों ने मस्जिद का इंट्रोडक्शन कराया
அல்லாஹ் மிக பெரியவர், அவர் ஏன் மிக சிறப்பாக போற்றப்படுகிறார் என்பன போன்ற பல விஷயங்களை நான் விளக்கி வர்றேன் தற்போது.
कि मस्जिद का इंट्रोडक्शन कराते हैं, मस्जिद के अंदर जो अजान दी जाती है टाइम, उसका इंट्रोडक्शन कराते हैं कि इसमें हम क्या बोल रहे हैं।
உதாரணமா சொல்லணும்னா, இந்துக்கள் எப்படி ஓம் ஜெய் ஜெகதீஷ் ஹரே என்று துதி பாடுகிறார்களோ அது போலதான் இதுவும். ஓம் ஜெய் ஜெகதீஷ் ஹரே என்றால் இந்த உலகத்தை உருவாக்கியவர், நடத்துபவர் அனைத்துமே ஈஸ்வரனுள் அடங்கும் என்று கூறுவார்களே, அது போலத்தான் அல்லாவை பற்றியும் பல விஷயங்கள் இருக்கு.
नॉन मुस्लिम पर्सन को कहते हैं कि वो मीनिंग जानते हैं कि अपने बादशाह से बादशाह से आदमी है, अल्लाह सबसे बड़ा है, अल्लाह is the great. ये बात की जाती है। तो अल्लाह ग्रेट कैसा है उसके बारे में इंट्रोड्यूस कराते हैं।
இந்த உலக உருவாக்கியவர் ஒருவர், அவர் கடவுள்.
मस्जिद का मालिक अल्लाह होता है, कैसा मालिक है, कैसा रहा है, हमें रिस्क देता है, उसके बारे में जैसे हमारे हिंदू भाई जैसे स्तुति करते हैं ओम जय जगदीश, ये माने बनाने वाला, इसको चलाने वाला, इसको मिटाने वाला, क्रिएटर, तो जनरेटर का ऑपरेटर, ये सारा का सारा वो ईश्वर ओम जय, ये सृष्टि बनाने वाले, चलाने वाले, मिटाने वाले, ओम जय।
இந்துக்களுடைய துதிகள்ல அதன் அர்த்தம் தெளிவுபட இருக்குது. ஆனா இஸ்லாமியர்களுடைய குரான் போன்றவைகள் பலருக்கு புரியறதில்ல. அதனை முழுவதுமாக இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றாலே அவர்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிவிடும். நாட்டிலும் அமைதியும் சாந்தியும் நிலவ அவர்களே அடித்தளமிட்டு விடுவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அதை புரிஞ்சு கொள்ளாம இருப்பதா தான் சில சில பிரச்சனைகள் வருது.
हरि तो ईश्वर का ही नाम है।
நான் இத்தனை வருஷமா நமாஸ் செய்து கொண்டிருக்கேன்.
जगदीश हरे, हरि को हरे कहा।
என் குடும்பத்தை சார்ந்தவர்களே என்னிடம் கேட்குறாங்க, நீங்க என்னதான் படிக்கிறீங்க, ஒண்ணுமே புரியலன்னு.
स्वामी पूरी सिस्टम, सारे सिस्टम का मालिक स्वामी जय जगदीश, जगदीश ईश्वर, पूरी दुनिया के मालिक है।
இந்துக்களோ அல்லது இஸ்லாமியர்களோ அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
अब ये जो चीज़ कही जा रही है, जैसे वो करते हैं, उसका मीनिंग
உதாரணமா சொல்லணும்னா, ஒருவர் ஒரு வேலையில சேருகிறார் என்றால் அந்த வேலையை பற்றிய புரிதல் முதல்ல அவருக்கு இருக்கணும்.
उसका मीनिंग अगर अपने बता तो ये घटनाएं नहीं होती।
அப்போதுதான் அதை முழு ஈடுபாட்டுடன் செய்ய முடியும்.
अब मुसलमानों ने अपने फेथ को अपने ऊपर रख लिया, हम अपने फेथ को ही नहीं समझ पाए।
அதே போலதான் இஸ்லாமியர்கள் அனைவரும் இறை தூதர்களாக கருதப்படுபவர்கள்.
बहुत सारे मुसलमान अपने आप में ही
எங்களுடைய கோட்பாடுகள் மற்றும் நம்பிக்கை போன்ற விஷயங்களை அனைவருக்கும் எடுத்துரைப்பது எங்களுடைய கடமையாகவே நான் கருதுறேன்.
ना कुरान से अंडरस्टूड है, ना हदीस से अंडरस्टूड है, उनकी लाइफ बेमाना गुजर रही है, मीनिंगलेस लाइफ जी रहे हैं।
எல்லாரும் இதை புரிஞ்சிட்டாலே அனைத்து பிரச்சனையும் சரியாயிடும். ஏதோ ஒரு சிலர் அவர்களுடைய சுய லாபத்திற்காக செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள் தான் பிளவையும் பிரச்சனையையும் உண்டாக்குது.
मीनिंगलेस लाइफ जीने के बिना पर इस देश में जो टेंशन आ रही हैं, वो टेंशन है कि मुसलमान मीनिंगलेस ना होकर मीनिंगफुल हो जाए।
நான் நீண்ட காலமா இந்துவா வாழ்ந்தவன் என்ற முறையிலும் இந்துக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற முறையிலும் ஒரு விஷயத்தை கூற விரும்புறேன்.
तो मुसलमान मीनिंगफुल लाइफ जिएगा तो यहाँ देश में चैन अमन शांति होगी। दूसरा
தொண்ணூத்து ஒன்பது சதவீதம் இந்துக்கள் இஸ்லாமியர்களோடு சகோதரத்துவத்துடனே பழகுறாங்க.
कोशिश ये कि ये जो बीज जो बोया है, ये जो असल बुनियाद तो मुसलमान है, मुसलमानों ने हुक्मरानी यहाँ राज व्यवस्था तो कायम की, लेकिन इस्लाम का मकसद जो बताना था वो भूल गए, जिसकी बिना पर ये सारी।
இன்றும் நான் இந்துக்கள் வீட்டு விசேஷங்களுக்கு செல்கிறேன், அவங்களும் வராங்க, ஒன்றா அமர்ந்து சாப்பிட்றோம், பரிசுகள் போன்றவைகளை பரிமாறிக்கொள்றோம். எங்களுக்குள்ள எந்த வேற்றுமையும் கண்டதில்லை. இந்த ஒற்றுமை இருக்கும் வர மசூதியா கோவிலா போன்ற விவகாரங்கள் எங்களுக்குள் விவாதமா மாற வாய்ப்பே இல்லை.
मैं मुसलमानों की तरफ से पूरी हिंदू बिरादरी से माफ़ी मांगता हूँ कि हमने आपका अधिकार नहीं दिया।
வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை அனைவரும் ஏற்றுக்கொண்டோம். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வைத்தாகிவிட்டது.
उनका राइट है, बनता है कि वो हम इस्लाम इंट्रोडक्शन इंट्रोड्यूस करें।
இனி ஒருவரை ஒருவர் ஆற தழுவி சகோதரத்துவத்துடன் வாழ்வதுதான் சிறந்ததா இருக்கும்.
नहीं कराया तो हम इस नाम पर इंट्रोडक्शन से मालूम है अपनी टोपी उतार के।
நாங்களும் அதையே தான் விரும்புறோம்.
You From Haryana.
நீங்க பிறந்து வளர்ந்த இடம் ஹரியானா மாநிலத்துல உள்ள பானிபட்.
या
உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியாவிற்கு சென்று பாபர் மசூதி மேற்கூரையின் மீது ஏற வைத்தது எது, எதனால்?
இந்த விவகாரத்துல நான் மீண்டும் எதுவும் சொல்ல விரும்பல.
वो इंसिडेंट पे हम बात नहीं करेंगे।
நான் அல்லது வேறு சிலரும் இதில் ஈடுபட்டிருந்தாங்க.
देखिए क्या है कि ये पुरानी जो परतें फिर निकलेंगी।
ஆனா தற்போது இவை குறித்து பேசுவது தேவையற்றது என்றே கருதுகிறேன்.
वो, वो मेरे लोग चाहे गूगल पे जाके उसको सर्च करेंगे, ये कर
அவை முடிந்து போன விஷயங்கள். ஒரு மேடையில நடைபெற்ற போட்டியில இருவரிடையே யார் ஜெயித்தார்கள் என்ற தீர்ப்பை நடுவராகிய நீதிபதி வழங்கிவிட்டார்.
बहुत सारे मीडिया पर्सन जो लखनऊ के हैं उन्होंने किया that ये गया था।
இனி மீண்டும் வெற்றி தோல்வி பற்றி பேசாமல் சிநேகத்துடன் வாழ்வதே சிறந்தது.
After you returned from Ayodhya, after the
Babur மசூதி இடித்து உங்களுடைய சொந்த ஊருக்கு நீங்க திரும்பிய போது வரவேற்பு எப்படி இருந்தது?
how was the reception in your village and how was the reception in your own family?
உங்க ஊர்லயும் உங்க வீட்டுலயும் உங்களை எப்படி நடத்தினாங்க?
How did they treat you?
हमारी फैमिली, मेरी फैमिली के लोगों ने तो मुझे गलत ही कहा था कि तुमने स्पेशली my
என்னுடைய குடும்பத்துல அதிலும் முக்கியமா என்னோட அப்பா என்னை மிகவும் கடுமையா சாடினார். மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டதாக கூறினார். அந்த சம்பவத்திற்கு பிறகு நானும் நான் செஞ்சது தவறு அப்படின்னு உணர்ந்தேன்.
ये ये देश तोड़ने की चीज़ है। मैंने आपको कहा निन्यानवे परसेंट से ज़्यादा मोस्टली कहा जा सकता है, मोस्टली बाई
இப்பொழுதும் என் குடும்பத்தார் இந்த சம்பவம் குறித்து என்னிடம் பேசுவாங்க. சமீபத்துல தீர்ப்பு வந்த அந்த நாளில் நான் சாப்பிடவில்லை.
सौ परसेंट
நான் தீர்ப்பை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டாலும் அது எங்களுக்கு சாதகமாக வரவில்லையே என்ற சிறு வருத்தம் இருக்கத்தான் செஞ்சது.
वो बिल्कुल नहीं चाहते हैं चीज़ें बन गई, बस हो गई किसी तरह से को पीछे बैक पे डाल दिया जाए, बैक पे।
அப்போது என் குடும்பத்தார் என்னை பரிகாசம் செய்தார்கள்.
अब सिर्फ इतनी बात कहें, मेरी फैमिली के लोग तो आज भी कहते हैं, कभी कल रिसेंटली जैसे ये फैसला आया, जजमेंट आया, तो हमसे खाना नहीं खाया।
அப்போது என்னவென்றால், அந்த இடத்தில் மசூதி இருக்கக்கூடாது என்று நினைத்தீர்கள், தற்போது அங்கு மசூதி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றனர். அவர்கள் விளையாட்டிற்காக சொன்னாலும் அதுதான் உண்மை.
देखिए एक तकलीफ तो होती है।
அவர்கள் கூறியதில் உள்ள உண்மையையும் ஏற்றுக்கொள்கிறேன், தீர்ப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன்.
मैं पब्लिक बहुत मूड खराब था और मैं बैठा हुआ था।
After this incident, uh,
இந்த சம்பவத்துக்கு பிறகு உங்கள் தந்தையுடனான உங்களுடைய உறவு பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு உங்கள் தந்தை உங்களோடு பேசினாரா?
after that, your father?
என் தந்தை காந்தியவாதி.
हाँ, उन्होंने कहा था कि भाई आप, उन्होंने कहा कि ऐसे उग्रवादी थे कि देश का माहौल खराब कर दिया, उसी तरह से तुमने माहौल खराब कर दिया, अब सालों तक इस देश में अभी कभी शांति पीस नहीं रहेगी, तुम ऐसे मामले मामले के तो वो गांधीवादी
நான் செய்த அந்த காரியம் அவருடைய மனதை மிகவும் புண்படுத்தி விட்டது. நீ செய்த இந்த காரியத்தினால் நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்திவிட்டாய், மீண்டும் அமைதி திரும்ப எவ்வளவு வருஷங்கள் ஆகுமோ தெரியவில்லை என்று மிகவும் வருந்தினார். ஒரு காந்தியவாதியாக இருக்கக்கூடியவருடைய மனது எப்படி இருக்கும் என்பதை உங்களாலும் யூகிக்க முடியும் தானே?
गांधीवादी विचारधारा में सब
So
உங்கள் தந்தையின் வார்த்தைகள் உங்கள் மீது ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியதா?
father's words.
या
ஒரு தந்தை தன் மகனை வீட்டை விட்டு வெளியே போ என்று கூறினால் எவ்வளவு வருத்தமா இருக்கும்.
क्या पूरी बात मुझे अपनी प्रॉब्लम
என் அப்பா என்னை பார்த்து கேட்கிறார், நீ இந்த வீட்டில் இருக்கிறாயா அல்லது நான் இருக்கட்டுமா என்று.
मुझसे अपनी
என் தாயும் என் மனைவியும் அழுது கொண்டிருக்கிறார்கள்.
किसी को लात का फादर बोलता मेरे घर से निकल जा, तुम्हें बोलते हो
எனக்கு தெரிகிறது நான் மிகப்பெரிய தவறிழைத்து விட்டேன் என்று.
यहाँ तक मैं छोड़ के चला जाता हूँ।
ஆனால் எனக்கு வேற வழியும் தெரியல. நான் தவறிழைத்து விட்டேன், இனி அதை மாற்ற முடியாது.
मेरी माँ रो रही है, मेरी साथ में मेरी बीवी रो रही है,
நாம் தெருவில் சென்று கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு கோபத்தில் ஒருவரை அடித்து விடுகிறோம்.
लेकिन मेरे सामने मुझसे नहीं बस रहा।
ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நமக்கு நாம செஞ்ச தவறு புரிய வரும், மனசாட்சியும் வருந்தும்.
और मुझे ये भी पता था, देखिए मैं उस वक्त भी इस बात को मान रहा था कि हमने कानून तोड़ा है। देखिए कानून नहीं चाहता था ऐसा कुछ हो, तो अब हो गया।
தவறு செய்த அனைவருமே தான் செய்த தவறை நினைத்து நிச்சயம் வருந்துவாங்க.
करने के बाद अब एक सिस्टम है, कोर्ट बैठते दो लोग लड़ते हैं, एहसास होता है कि मेरा ताकतवर लोग मुझे मैंने उसको मारा या उसको मैंने प्रेशराइज किया, तो वो एहसास आता है, हर आदमी को आता है, हर आदमी के अंदर अच्छाई होती है।
ஒரு நீதிபதி இருக்கிறார் என்றால் எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் தீர விசாரித்து தீர்ப்பு வழங்குவாங்க. ஏதோ ஒரு சமயத்துல தெரியாம நிரபராதி தண்டிக்கப்பட்டு விட்டார் என்று தெரிய வந்தால் நிச்சயம் அவர் வருந்ததான் செய்வார். அதே போல வருஷ கணக்கில் நடைபெறும் வழக்குகள்ல தீர்ப்பு வழங்குவதற்கு இருதரப்பும் மன வருத்தம் அடையாதவாறு யோசித்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கினாலும் ஒரு சிலர் மன வருத்தத்தில் தான் இருப்பாங்க.
वो अच्छाई अंदर से पुकार के बोलने के लिए तो उस वक्त आदमी था वैसे धार्मिक लोगों के अंदर भी अभी भी गुस्सा है। अब जितने लोग सीट पे बैठे हैं,
அதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. தண்ணிக்கு தண்ணி, பாலுக்கு பால் என்று சொல்வது பேசுவதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் நடைமுறைக்கு அது ஒத்து வராது.
उतने लोग मारे जाते हैं, तो जो सीट पे बैठे लोगों को गुस्सा होता है, एक जजमेंट आता है, जज को मालूम है।
After converting,
நீங்க இஸ்லாமிற்கு மாறிய பிறகு உங்களுடைய சொந்த குடும்பம் உங்களை எப்படி பார்த்தாங்க?
family members look at you.
எனது குடும்பத்தினர் எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று ஆரம்பத்தில் குழம்பி போனார்கள்.
ओन फैमिली मेंबर्स ने तो उन्होंने तो ये मान लिया था कि ये आदमी पागल हो गया है। अब वो उन लोगों ने तो मेरी जान बची है, जिसके जरिए से बची है, उनका शुक्रगुजार करते हैं।
ஆனால் தற்போது என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் எனது குருவாக மதிக்கக்கூடிய ஒருவரை எனது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் வணங்குகிறார்கள்.
मौलाना कलीम सिद्दीकी साहब के जरिए से मेरा इलाज हुआ, मैं जिसको इलाज खुदा बोलता हूँ, मेरा ट्रीटमेंट हुआ, उनके पैर छूते थे मेरे घर के लोग।
இஸ்லாம் மதத்தை பின்பற்றாத ஒருவருடன் பழகக்கூடாது என்று என்றுமே நாங்கள் நினைத்தது கிடையாது. அதே போல என் குடும்பத்தாரும் எனது நம்பிக்கையை மதிக்கிறாங்க.
कभी वो उस नाइन्टी टू के माहौल में उनको कभी गलत नज़र से नहीं देखा।
அவங்களுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறேன்.
जब भी घर पे जाते थे उनको पता भी जाते थे मौलाना अल्लाह के सिवा किसी के सामने सर नहीं झुका, फिर वो माने।
எப்போதுமே நம்பிக்கை என்கிற விஷயத்தில் அனைவருமே சுதந்திரமா செயல்பட வேண்டும். மதம் என்பது வேறு, நம்பிக்கை என்பது வேறு.
और आज भी जाते हैं, हमारी फैमिली रिलेशनशिप।
ஆனால் ரெண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது.
After your outlook has completely changed,
உங்களுடைய வெளித்தோற்றம் முழுமையாக மாறிய பிறகு உங்களை நன்கறிந்தவர்கள் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதியின் கூரை மீது ஏறிக்கொண்டு பாபர் மசூதியை இடித்த பல்பீர் சிங்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோடு பாக்குறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
of the masjid, what is your message to them? What do you want to tell them?
मेरे करीबी लोग जानते हैं,
நான் யார் என்பது அனைத்து மக்களுக்குமே தெரியும். இன்று எனக்கு நிறைய பரிசுகள் வரும், நன்கொடைகள் வரும்.
मैं बहुत सारे प्रोग्राम्स में जाता हूँ, मुझे बहुत सारे गिफ्ट भी आते हैं।
ஆனால் நான் மிக மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்றேன். தரையில தான் உறங்குறேன்.
मेरे साहब, मैं बाई हार्ट से सोता हूँ, मैं ज़मीन पे सोता हूँ।
எனக்கு இருக்கக்கூடிய பணத்துல மசூதி மற்றும் நற்பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன்.
इस वजह से मैं एक गलत आदमी
ஹைதராபாத்துக்கு வந்த நாள் முதலே ஒரே ஒரு பைக் மட்டுமே வைத்திருக்கிறேன்.
गलत आदमी को इतनी ऐश नहीं हासिल करनी चाहिए।
அதில் தான் பயணம் செய்கிறேன். கார் வாங்கலாமே என்று பலர் என்னிடம் கேட்டனர்.
तो मतलब मेरे पास पैसा आता है, मैं मस्जिदों पे लगाता हूँ,
நான் மறுத்துவிட்டேன். தற்போது நான் அணிந்திருக்கும் உடையைப் போலவே எப்பொழுதும் அணிகிறேன்.
मैं दूसरे कामों पे लगाता हूँ, लगाता हूँ,
சமீபத்தில் மலேசியா சென்ற போது கூட இப்படியே தான் சென்றேன்.
वेलफेयर के कामों पे लगाता हूँ, अपनी जात पे खर्च नहीं करता हूँ।
மிகவும் எளிமையாக வாழவே விரும்புகிறேன்.
हैदराबाद में जब से आया हूँ, मेरे पास एक ही बाइक है, सिंगल वन बाइक।
அனைவரும் எளிமையாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
As, as far as the communal harmony is concerned, what is your message to the people of India,
மத நல்லிணக்கத்தை பொறுத்தவரை Hindu முஸ்லிம் உட்பட இந்திய மக்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன?
including uh, Hindus and Muslims?
देखिए, मेरे हिंदू
இந்து முஸ்லிம் இருவருமே சகோதரர்கள்தான்.
मैं थोड़े दिन पहले मैं भी हिंदू था, थोड़े दिन पहले यहाँ के मुसलमान भी हिंदू थे।
சில காலங்களுக்கு முன் நானும் ஒரு இந்துதான்.
ये एडमिट करेंगे यहाँ के लोग, कोई भी नाम लिया मुस्लिम थे, हिंदू नहीं थे, वो मुसलमान तो नहीं थे।
இங்கிருக்கக்கூடிய பல முஸ்லிம்கள் இந்துக்களாக இருந்தவர்கள்தான். இதை அவர்களே ஒப்புக்கொள்வார்கள். அதேபோல் இங்கிருக்கக்கூடிய இந்துக்களுடைய முன்னோர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள்.
उनके फोर फादर्स चार पाँच छः दस पीढ़ी पहले, इवन that एक हज़ार साल पहले किसी ने मुसलमान नहीं माना।
காலப்போக்கில் இந்துக்கள் முஸ்லிம்களாகவும் முஸ்லிம் இந்துக்களாகவும் மாறியிருக்கிறார்கள்.
हज़ार पंद्रह बारह सौ साल पहले एक मुसलमान नहीं थे, चौदह साल पहले कोई भी नहीं।
முஸ்லீமா கன்வெர்ட் ஆவதால சிறப்பு சலுகைகள் ஒன்றும் கிடைக்கிறதில்ல. ஆனாலும் மாறுகிறார்கள்.
इस्लाम आ गया, आहिस्ते से लोगों ने इस्लाम कबूल करते रहे, चलते गए।
இந்துக்கள் முஸ்லிம்கள் இடையே ஒற்றுமையும் சகோதரத்துவம் தான் ஓங்கி இருக்கிறது.
इस दौर में इस्लाम कबूल कर रहे हैं लोग,
மனிதர்களுக்கு அடிப்படை தேவை அன்பு மட்டுமே.
जबकि मुसलमान कोई बेनिफिट नहीं दे रहे हैं लोगों को।
அது மிகுதியாக இருந்தாலே உலகம் அமைதியாக செயல்படும்.
मुसलमान होने के बाद आ, उनको कोई बेनिफिट ज़्यादा नहीं मिलता है।
We are trying to understand
உங்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம்.
through your mind.
சட்டப்படி கூறணும்னா இது conversion, குரான் படி கூறணும்னா இது ரிவர்சன்.
As per law this is we can say conversion, but as per Quran this is a reversion.
மீண்டும் நான் குழந்தை பருவத்திற்கே சென்று முழுமையா இறைவனை உள்வாங்கி இஸ்லாமியம் குறித்து முழுவதுமாக தெரிந்து தெளிந்து வந்திருக்கேன்.
मैं अल्लाह के दीन की तरफ पलट के लौट के आया हूँ।
அனைவருக்கும் ஒருவனே தேவன்.
मैं अल्लाह को नहीं मानता था, अल्लाह ने जैसा अल्लाह है ऐसा नहीं मानता था।
நான் இதைத்தான் ரிவர்சன் என்று சொல்றேன்.
For you to convince yourself.
நான் ஒரு புதிய மார்க்கத்தை ஏற்கிறேன், எனக்கு ஒரு புதிய பெயர் வேண்டும் என நீங்கள் தீர்க்கமாக முடிவு செய்ய எத்தனை மாதங்கள் அல்லது வருடங்கள் ஆயின உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ள?
For you to convince yourself.
யாரா இருந்தாலும் ஒரு நம்பிக்கையிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
किसी इंसान को अपनी फितरत बदलने के लिए बहुत वक्त लगता है।
அதிலும் தனக்கென எப்போதுமே யோசிக்காத எனக்காகவே வாழ்ந்து என்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் என் தந்தை என்னை வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்கிறார் என்றால் எனக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை.
जब किसी को कोई चोट लगती है, कोई हादसा होता है, तो इंसान सोचने को मजबूर होता है। मैं भी सोचने को मजबूर हुआ। दुनिया के बाप एक्चुअली मुझे अपना निवाला निकाल के बाहर से कोई टॉफी मिठाई मुझे मेरे लिए लेके आते थे।
எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய மகன் தவறான பாதையில் செல்வதை பார்த்தால் கண்டிக்கத்தான் செய்வார்கள். அதே போலதான் என் தந்தையும் கூறினார்.
वो बाप कहते घर से निकल जाओ, ऐसा क्या हुआ?
பெற்றோர் சொல்வதை மனதில் எடுத்துக்கொண்டால் நல்ல பாதையில் நம்மால் பயணிக்க முடியும்.
सोचने को मजबूर। किसी और का बाप भी ऐसा बोलता तो वो सारे के सारे कहते हैं।
நானும் என் அப்பா சொன்னதை மனதில் எடுத்து இந்த பாதையை தேர்ந்தெடுத்தேன்.
बहुत सारे लोग बाप, कितने घरों के बाप बोलते हैं बेटा तू गलत रास्ते पे है, किसी को दूसरे को सोचने नहीं बात।
மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பது பற்றி நான் கவலை கொள்வதில்லை. அதை நான் பெரிதா எடுத்துக்கொள்வதும் இல்லை.
You were in the forefront uh, in the Ayodhya case.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாபர் மசூதி இடிப்பில் நீங்கள் முன் வரிசையில இருந்தீங்க. தீர்ப்பு பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட உடனே உங்கள் மனதில் தோன்றியது என்ன? நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதா?
What came to your mind first? Has justice been delivered?
देखिए, जस्टिस पूरी तरह से सेटिस्फेक्शन is
இரு தரப்பினர் வழக்கு தொடர்ந்திருக்கும் நிலையில இருவரையும் திருப்திப்படுத்துவது என்பது நடக்காத காரியம். இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க.
possible नहीं। Both parties, दो पार्टी चल रही है, दोनों पार्टियों को सेटिस्फाई करना बिल्कुल पॉसिबल नहीं।
அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டோம், அவ்வளவுதான். ஆனால் தீர்ப்பு வருவதற்கு முன்பாக பலரை போல் நானும் இடித்த அந்த இடத்தில் மீண்டும் மசூதி கட்டப்பட வேண்டும் என பலவாறு சிந்தித்திருந்தேன்.
अब इस मामले का चल रहा था, मैं काम करता हूँ, उन्होंने इस फैसले का जायज़ कर दिया है
நீங்க தான் அடிக்கல் நாட்ட வேண்டும் என்றெல்லாம் சிலர் கூறினார். மனித மனம்தானே, சில சங்கடங்கள் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும்.
और ये फैसला मंजूर है।
காலப்போக்கில் சரியாகிவிடும்.
हाँ, एज ए मुस्लिम मुझे कहा कहा जाता था ये मस्जिद तोड़ के आया था, अब मस्जिद तोड़ने वाला है, तो आता है इंसान के अंदर विचार।
இஸ்லாமியர்களாகிய நாங்கள் நாட்டிற்காக இந்த தீர்ப்பை ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளோம். எங்கள் உயிர், எங்கள் உறுப்பு எதுவாக இருந்தாலும் நம் நாட்டிற்காக கொடுக்க நாங்கள் தயார்.
இந்த புது வாழ்வில் நீங்கள் அமைதியை கண்டுகொண்டீர்களா?
In this new life, have you found peace?
உங்களுடைய மனசு அமைதியா இருக்கா?
Are you at peace?
எங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை நற்பணிகளுக்காக செலவிடுறேன்.
अल्हम्दुलिल्लाह, मैं अपने आप को बिल्कुल सुकून महसूस करता हूँ। जो मेरे पास आता है, जो रिसोर्स है, मैं उसको खर्च करता हूँ।
என்னுடைய நேரத்தை என்னை பார்க்க வர்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்றதுக்கும் அல்லாஹ் மற்றும் நபிகள் குறித்து போதிப்பதற்கும் செலவிடுறேன்.
जो मेरा टाइम है, मैं वो टाइम डिवोट करता हूँ, लोगों को करता हूँ।
என்னால முடிஞ்ச அளவு பலருக்கு நன்மை செய்யறேன்.
वो अल्लाह की, अल्लाह के नबी की बातें हैं, जो पीसफुल बातें हैं, लोगों को बताता हूँ, डिलीवर करता हूँ, जितना मुझसे हो सकता है।
நான் மலேசியா சென்ற போது அங்கும் நிறைய பேரை சந்திச்சேன். நல்ல போதனைகளை முடிஞ்ச அளவு கொடுத்தேன்.
अभी मैं मलेशिया गया, मलेशिया में मलायन कम्युनिटी के लोग थे, उनको बताता हूँ कि आप अल्लाह का जो संदेश है, तमाम लोग एक माँ बाप की औलाद हैं, और उसको समझना कीजिए।
நம்மை படைத்த இறைவன் ஒருவரே. அவருடைய குழந்தைகளாகிய நாம் அனைவரும் ஒன்று என்ற சிந்தனையுடன் ஒற்றுமையா வாழணும். தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா வராததால சிறு வருத்தம் உண்டு.
हम आदम इसलिए कहा जाता है, इंडिया में आदम बोलते हैं हिंदी में कि हम आदम की औलाद, इसलिए आदमी कहा जाते हैं, एक माँ बाप की औलाद हैं, एक रब के बंदे हैं।
ஆனா நான் தோற்றுப்போன பைல்வான் என்று வைத்துக் கொண்டால் வெற்றி பெற்ற பைல்வானுக்கு கை குலுக்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்க தயாரா இருக்கேன்.
When your old
உங்களுடைய பழைய நண்பர்கள் உங்களோட பழைய பெயர் சொல்லி பல்பீர் சிங் என அழைக்கும் போது உங்களோட மனசுல என்ன மாதிரியான சிந்தனைகள் குறுக்கிடுகிறது?
எந்த பெயரை சொல்லி அழைத்தாலும் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரிவதில்லை.
बहुत सालों तक वो नाम पुराना हो जाता है। मेरे बहुत सारे रिलेटिव्स उसी नाम से फर्क नहीं पड़ता।
ரொம்ப வருஷமா பல்பீர் என்று அழைத்தவர்கள் அப்படியே அழைக்கிறார்கள். ஆமீர் என்று அழைத்து பழக்கப்பட்டவர்கள் இவ்வாறு அழைக்கிறார்கள்.
एक नेम आपका भी एक नाम है, मेरा भी एक नाम है। हमें नाम का आइडेंटिफिकेशन तो नहीं मिला, वो आइडेंटिफिकेशन है, आइडेंटिफिकेशन है, नहीं पड़ता।
ஒருவரை அடையாளப்படுத்த தானே பெயர். எந்த பெயரிட்டு என்னை அழைத்தாலும் எனக்கு உடன்பாடுதான்.
How many mosque do you want?
எத்தனை மசூதியை கட்ட திட்டமிட்டிருக்கீங்க? இது வரைக்கும் நீங்க சுமார் தொண்ணூறு மசூதியை கட்டி சீரமைக்க உதவி செய்ததா பேசிக்கிறாங்க.
Build close to ninety mosques.
ஒரு நூறு மசூதிகள் கட்ட வேண்டும் என்று எண்ணி உள்ளேன்.
लिया ये मस्जिद तोड़ने का मुझ पर जो इल्ज़ाम था, वो इल्ज़ाम से हटने के लिए बाबर उसमें जाके मैं अपनी प्रे करता रहता, मैं अपनी नमाज पढ़ता रहता, अपनी इबादत करता रहता, वो लेकिन वो इल्ज़ाम मुझ पर रहता।
மசூதியை இடித்தவன் என்ற பெயரை எடுத்து நூறு மசூதிகளை கட்டியவன் என்ற பெயரும் எனக்கு வேண்டும் என்று நினைத்தேன். தினமும் நமாஸ் செய்கிறேன், நிறைய படிக்கிறேன். மசூதியின் தாத்பரியம் குறித்து நன்கு அறிவேன். தற்போது ஹைதராபாத்தில் கூட மிகப்பெரிய மசூதி ஒன்றை கட்டி வருகிறேன்.
अब कम से कम ये तो मस्जिद लोग हेल्प कर रहे हैं।
நிறைய பேர் அதற்கு உதவி செய்து வருகிறார்கள்.
To do these kind of social service,
இப்படி சமூக சேவை செய்ய பெயர் மாற்றம் அவசியமா?
a necessary thing, mandatory?
Not
பெயர் மாற்றம் செய்தே ஆக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் எனக்கில்லை.
that आपका नाम में कोई दुविधा ना हो।
என்னை பல்பீர் கான் என்று அழைத்தாலும் சரி, முகமது பல்பீர் என்று அழைத்தாலும் எனக்கு ஒன்றுதான்.
मिसाल के तौर पे जैसे किसी वर्शिप का नाम है,
நீங்க ஏன் பல்பீர் சிங் அப்படிங்கிற பெயரை முகமது Amir என மாத்திக்கிட்டீங்க?
But why did you change your name from uh, Balbir Singh to Mohammed?
आमिर के मायने में आबाद करने वाला, मैं बलबीर सिंह की सिचुएशन में बर्बाद करने वाला साबित हुआ था, इसलिए आबाद करने वाला नाम अच्छा नाम है, ये सोचा गया।
பல்பீர் என்ற பெயரில் ஒரு பள்ளி சேர்ந்து விட்டது. ஆகையினால் நன்மை செய்யும் ஒருவன் என்று என் பெயர் அமைய வேண்டும் என நினைத்து ஆமீர் என்று என் பெயரை மாற்றிக்கொண்டேன். நம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நமக்கு நல்ல பெயரை தேர்ந்தெடுத்து சூட்டுவதில்லையா?
तो आमिर के मायने वो आबाद करने वाले के मोहम्मद आमिर नाम पे भी असर पड़ते हैं, जैसे अच्छा नाम बताता है, गुड गुड नेम वो मेरा अपना फैसला
அதுபோலதான் எனக்கு நானே இந்த பெயரை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். என் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டது போல பெயரையும் முகமது ஆமீர் என்று மாற்றிக்கொண்டேன்.
Have you, have you visited uh, Tamil Nadu, sir?
Tamil Nadu வந்திருக்கீங்களா?
था।
நிறைய முறை தமிழகம் வந்திருக்கேன்.
मैं बहुत बार तमिलनाडु गया हूँ, करीब पचास बार जाने हुए हैं तमिलनाडु, और इन चेन्नई, अंबूर,
என்னுடைய சொற்பொழிவுக்காக வந்திருக்கேன். சென்னை, ஆம்பூர், மதுரை, கன்னியாகுமரி, சேலம். இப்போ ரெண்டு வருஷமா தான் தமிழ்நாட்டுக்கு செல்லல.
मदुरई, कन्याकुमारी।
நல்ல மனிதர்கள் அழைக்கும் பட்சத்தில் தமிழகம் கண்டிப்பா வருவேன்.
इंशाअल्लाह
When you were Balbir Singh, had you visited Tamil Nadu?
Balbir சிங்கா வந்திருக்கீங்களா?
No.
இல்ல, ஒரு முறை கொச்சின் மட்டுமே செஞ்சிருக்கிறேன். தமிழகம் வந்ததில்லை.
தமிழக மக்கள் அன்பானவர்களா?
Are the people of Tamil Nadu friendly?
தமிழ் மக்கள் மிக மிக நல்லவர்கள். எனக்கு தமிழ் புரியாது.
मुझे वहाँ का खाना,
தமிழக மக்களுக்கு ஹிந்தி புரிகிறது. ஆனால் ஹிந்தியில் பதிலளிக்க மறுக்கிறார்கள்.
और
தமிழக உணவு எனக்கு மிகவும் பிடிக்கும்.
से पहले जो तमिलनाडु के लोग आपस में अच्छा मिलकर रहते थे, तो वो
தமிழகத்தின் சிறப்பு என்னவென்றால் அது மிக மிக தொன்மையான வரலாற்றை உடையது. சிறந்த வளங்கள் உள்ளன. கலாச்சாரம் சிறப்பாக உள்ளது.
पूरी दुनिया की बहुत सबसे पुरानी आबादी, इसको मैंने देखा हैं।
பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்படுகிறது. படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். முன்னேற்ற பாதையை நோக்கி இன்னமும் வேகமாக அவர்கள் செல்ல வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
Amirji, on behalf of Tamil people, I convey my sincere thanks to you for your time.
Amirji, Tamil மக்கள் சார்பாக உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.
Thanks.
Thank you so much.